Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
Rubina, இன்னைக்கும் வர வேண்டிய அந்த பௌர்ணமி இன்னைக்கு வருதுன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அந்த பௌர்ணமி ராத்திரி கூட இல்லையே. நீங்களும் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நிலவு யூஸ்ஃபுல்லான நிலவு இல்லை. அந்த ஜின் நினைச்சதுன்னா இங்க இருந்து அந்த நிலவை கூப்பிடும். சொல்றதெல்லாம் கதை, இவ பொய் சொல்றா. அன்னைக்கு என் லைஃப்ல குறுக்கிட்ட இவளை என்னால வெளியே தள்ள முடியல. ஆனா இப்போ நான் இவளை வெளியே தள்ளியே தீருவேன். பர்வீன், அம்மா நீங்க இன்னைக்கு என்னை தடுக்கவே கூடாது. பர்வீன், அவளை விடு. அண்ணா ஒன்றும் ஆகலையே. நான் சொல்றத கேளுங்க. அவனை காட்டுக்கு மட்டும் போக விடாதீங்க. என்ன ஆனாலும் சரி அவனை போக விடாதீங்க. நெருப்பு மழை மட்டும் பொழிஞ்சதுன்னா அவனை அந்த சிகப்பு நிலவு தன் பக்கம் இழுத்துக்க ட்ரை பண்ணும். நீங்க அவனை சங்கிலியால கட்டி வைங்க. அவனை சிவப்பு நிலவு நெருங்க விடாம பாத்துக்கோங்க. யாரு வந்து டோரை நொக் பண்ணாலும் நீங்க டோரை திறந்துடாதீங்க. ஆமா, நான் சொல்றதை மறந்துடாதீங்க. என்ன பண்ற பர்வீன்? ஆமன், சங்கிலி எடுத்துட்டு வாங்க. நண்பா, ஆமா நீ அங்கேயே இரு. நீ இன்னைக்கு அமன் பேச்சை கேட்க கூடாது, என் பேச்சை தான் கேட்கணும். இன்னைக்கு அமனை எங்கேயும் வெளியே விடவே கூடாது. அவனுக்கு துணையாய்க்கிற ஒன்னையும் நான் கூண்டில் அடைப்பேன். தயவு செஞ்சு என்னை தப்பா எடுத்துக்காதப்பா. அக்கா தண்ணி வேணும். நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஏண்ட கிளிப்ஸ் இது கடையில் இந்த அந்த பயங்கர கிழவிகிட்ட தானே இருந்துச்சு. இது கபீர் சார் வீட்டில் எப்படி வந்துச்சு? எனக்கு உண்மை தெரியணும். காணாம போன கிளிப்ஸ் எப்படி இங்கே வந்துச்சு? உண்மையை சொல்லுங்க. என்ன விடுங்க, என்ன பண்றீங்க? டோரை ஓப்பன் பண்ணுங்க ப்ளீஸ். ஆமா, வாசல்ல யாரும் வந்திருக்காங்க போல இருக்குமா? யாரு வந்தாலும் டோரை ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வார்த்தையை மீறி நடக்க வேணாம். இப்போதைக்கு யாரு வந்தாலும் திறக்காதீங்க. டோரை ஓப்பன் பண்ணுங்க. நான் தான் அதான். யாரோ என்ன கொல்ல ட்ரை பண்றாங்க. டோரை ஓப்பன் பண்ணுங்க. அம்மா, அதான் அதான உயிருக்கு ஆபத்துமா. நம்ம டோரை ஓப்பன் பண்ணியே ஆகணும். இல்லை பர்வீன், நம்ம டோரை ஓப்பன் பண்ணக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, நம்ம டோரை ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆயம்மா சொல்லிருக்காங்க, டோரை ஓப்பன் பண்ணக்கூடாது. நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? ஒரு கேவலமான பொம்பளை பேச்ச கேட்டு நான் அதாவ சாக விடணுமா? முடியாது. பர்வீன், சொன்னா கேளு. கதவை திறக்காத. கதவை திறங்க. என்னாச்சு என்னாச்சுமா உனக்கு? I am really sorry. நான் ராக்ஷன் பேச்சு நம்பி தப்பு பண்ணிட்டேன். I am really sorry. யாருன்னு தெரியல, என்னை கொல்ல ட்ரை பண்றாங்க. என் உயிரை பறிக்க நினைக்கிறாங்க. என்னை கொன்னுடுவாங்க. உனக்கு ஒன்றும் ஆகாது. ஒன்றும் ஆகாதாதா? பாத்தீங்களாமா, ஒருவேளை அந்த ரூபினா பேச்சை கேட்டீங்கன்னா இன்னைக்கு அதான் தண்ட உயிரை இழந்திப்பா. நீ உள்ள வா வா. அவனுக்கு என்னாச்சு? அவனுக்கு என்னாச்சு? அவன் அதான் அவனுக்கு என்னாச்சு? என்ன இந்த காயம்? அவன் நான் உன் மொத்த ஃபேமிலியும் அழிக்காம விட மாட்டேன். அதான் நீ அவன்கிட்ட போக வேணாம். அவனை ரெட் மூன் தாக்கிக்கி. வாதா வா. போய் எல்லா ஜன்னல் கதவையும் மூடுங்க. போங்க. ப்ளீஸ் டோரை ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? இதெல்லாம் பார்க்கும்போது அமன் ஃபேமிலி ப்ராப்ளம்ல இருக்கும் போல இருக்கே. ஓ, என்ன பண்றது? இப்பவே அவங்க வீட்டுக்கு கால் பண்ணணும். பாட்டி.
ஹலோ மிஸ்டர் குட்டி, மிஸ்டர் குட்டி, அங்கே எல்லாம் ஓகே தானே? சித்தி, வீட்டில் ரெண்டு அதான் இருக்காங்க. நீ ஃபாஸ்ட்டாக எனக்கு வீடியோ கால் பண்ணு. யார் நீ? நீ யாருன்னு கேட்ட. இல்லை. அம்மா. பாட்டி, என்ன ஆச்சு? வேண்டாம் சாரா, அவகிட்ட போவாத. சாரா, சாரா. ஆமா ஆமா, ப்ளீஸ். சைமா, சைமா, இங்கேருந்து போயிரு. சைமா, இங்கேருந்து போயிரு. சைமா, அங்கேருந்து போயிரு. சைமா, அங்கேருந்து போயிரு. சைமா. இல்லை இல்லை இல்லை, ப்ளீஸ் இதை ஹோல்ட் பண்ணு. அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அம்மா. மிஸ்டர் குட்டி, ஓடிடு. இல்லை இல்லை இல்லை, please. No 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 no.
No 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 no, please அப்படி பண்ணாத ப்ளீஸ். நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, இன்னைக்கு நைட்டு உன் உயிர் பிரிய போகுதுன்னு. கபீர், இது வரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லை ரோஷினி. இனி நீ உன் இன்னசென்ட் குட்டியோட உயிர் பிரியறத பார்க்க போற ரோஷினி. அவ்வளோதான் சொல்லிட்டேன். குட்டி மேல கையை வச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன். கபீர், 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 மிஸ்டர் குட்டி ப்ளீஸ் யாராவது அமன்.